மாடுகள் வர வர குறைஞ்சுக்கிட்டு வருது. அப்படி இருக்கும்போது எப்படி இயற்கை விவசாயம் செய்யறதுன்னு கேட்கிறாரு. மாடுகள் நிறைய இருந்த போது மாடுகளை நிலத்துல படுக்க போட்டோம், இரவுல எழுப்பி எழுப்பி படுக்க போட்டோம். அது சாணி மூத்திரம் எல்லாம் போட்டு அதுலயே ரெண்டு மாட்டை கட்டி உழுதோம், அதுல விதைச்சோம், வளர்ந்தது விளைஞ்சது, நெல்லு சோளம் கம்பு எல்லாம் விளைஞ்சது. அதனால எல்லாமே சாத்தியம். ஆனா இன்னைக்கு மாடு குறைவா இருக்கும்போது நம்ம அப்படி செய்யல. நம்ம என்ன செய்யறோம்னா, ஒரு ட்ரம்ல ஒரு குடம் தண்ணி குடிக்கிற ட்ரம்ல ஒரு தடவை போட்ட சாணி, ஒரு தடவை மாடு கொடுத்த மூத்திரம், கையளவு வெல்லம், மூணையும் போட்டு ஒரு குச்சியால கலக்கணும். வலது பக்கம் ஐம்பது சுத்து, இடது பக்கம் ஐம்பது சுத்து, காலை மதியம் மாலை மூணு வேளை வலது புறமும் இடது புறமும் கலக்கி வச்சா இருபத்தி நாலு மணி நேரத்துல அமுத கரைசல் தயார். இந்த நம்மாழ்வார் முதல்ல கண்டுபிடிக்கல. இது அந்த மராட்டிய மாநிலத்தில் உள்ள கணக்கு வாத்தியார் ஸ்ரீபாதா தபோல்கார் கண்டுபிடிச்சார். இந்த ஒரு லிட்டருக்கு பத்து லிட்டர் தண்ணி கலந்து தெளிச்சோம்னா பயிர் பச்சை கொடுத்து வளருது, விளையுது. அதான் இயற்கை வளருது. அப்ப மாடு இருக்கிறவர்களும் மாடு ஏறு போடுறவர்களும் வேற ரசாயன உரம் வாங்க மாட்டான் அப்படிங்கிறதுக்காக வைக்கலை இல்லாம பண்ணி, மாட்டு தீவனம் இல்லாம பண்ணி, மாட்டை கசாப்பு கடைக்கு அனுப்பிச்சான் பாருங்க, அதுல அவன் வெற்றி அடைஞ்சிருக்கு. அப்ப அமெரிக்காக்காரங்களுடைய வெற்றிக்காகவும் நம்மளுடைய எல்லாம் தற்கொலை பண்ணிட்டு சாவுறோம். மக்கள் நுகர்வோரெல்லாம் நோயில படுத்திருக்காங்க. எல்லார் பணமும் மருந்து கடைக்கும் போயிட்டு இருக்குது, டாக்டர்கிட்ட போயிட்டு இருக்குது. நம்ம எல்லாத்தையும் அழிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.